இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் நல்லா சம்பாதிக்கணும், நிறைய நகை சேர்க்கணும், வீடு வாசல் வாங்கணும், காரு பங்களான்னு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சுயநலமா தான் யோசிப்பாங்க நிறைய பேர். ஸோ அதுல ஒரு சிலர் தான் வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும். சுலப சந்தை அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமா உயர் திரு சீதாராமன் ஐயா அவர்கள் வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு பணி செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து இப்போ வெயில்ல வந்து நிறைய பேர், நிறைய தொழிலாளர்கள் வந்து சிரமத்துல இருக்காங்க. எல்லாருமே சிரமத்துல தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு உணவு மற்றும் கூழ், கஞ்சி, கேழ்வரகு கூழ் அப்படின்னு ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ்லாம் வந்து அவர் வந்து கொடுத்து ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து நான் ஒரு வீடியோல பார்த்தேன். அந்த பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஸோ இந்த மாதிரி கூட வெளிநாட்டுல செய்வாங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். ஸோ இத மாதிரியே நிறைய பல அமைப்புகள் வந்து முன் வந்து மக்களுக்கு உதவுன்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப சீதாராமன் ஐயா அதுல சொல்லியிருப்பாரு, அழகா சொல்லியிருப்பாரு, மகிழ்ச்சி என்பது எப்போ அப்படின்னா ஒருத்தவங்களை வந்து மகிழ்வித்து நம்ம பாக்குறோம் பாருங்க, அதுலதான் கிடைக்குது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. சீதாராமன் ஐயா மட்டும் இல்லாம அவர் கூட ஒரு சில அமைப்புகள், ஒரு டீம் எல்லாரும் சேர்ந்துதான் இந்த செயலை செஞ்சிருக்காங்க. ஸோ அதுல நம்ம ஹைதர் சாரும் முன்ன நின்று நடத்தி கொடுத்திருக்காரு. ஸோ அடுத்து வந்து அவரோட ஆபீஸ்ல, டிவிஎஸ் ஆபீஸ்லயே செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நிஜமாவே இந்த விஷயம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி சில மக்கள் பணியில வந்து தொடர்ந்து அவங்க எல்லாரும் ஈடுபடணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கொள்றேன். நன்றிங்க.